நம்ம படிக்கல நம்ம பிள்ளைங்களாவது படிக்கணும், நம்ம நல்லா இல்லை என் பிள்ளைக்கு இது கிடைக்கணும், எனக்கு கார் இல்லை என் பிள்ளைய காரில் போகணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும். எத்தனை தாய் தகப்பன் நம்ம துணிமணிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், தீபாவளிக்கு எடுத்துட்டு அவங்க எடுக்காம இருப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் அப்படி நடக்கும். எங்கள் அப்பா வந்து நூற்றம்பது ரூபா கொடுத்த அன்னைக்கு வந்து ஒரு கடையில் போய் ட்ரெஸ் எடுக்க சொல்லிட்டு நீ எழுபத்தஞ்சு ரூபா நீ எழுபத்தஞ்சு ரூபானாரு. அதில் என் தங்கச்சிக்கு எடுத்துட்டு நான் ஏதாவது ஒரு டவுசர் மட்டும் எடுத்துட்டு வர காலங்கள்லாம் உண்டு. அப்படி ஒவ்வொருத்தருக்குமே அந்த சூழல்கள் இருக்குது. அந்த சூழல்களை வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து கஷ்டமாக எடுத்துக்க வேணான்றதான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே படிப்பினை. நீங்கள் எப்படி ஸ்கூலில் போய் படிக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கைக்கான படிப்பினை ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு மனிதர்களும் படிச்சு நமக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை கவன கவனிக்கிறதான். அதே மாதிரி நம்ம கடந்து போகும்போது அனுசரணைன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த அனுசரணை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், ஓகே இது பரவாயில்ல இந்த இடத்த கடந்து போவோம், இன்னைக்கு ஒரு இன்னைக்கு பழைய சோறு தான் கிடைக்குதா ஓகே சாப்பிட்டுருக்கோம், இன்னைக்கு பிரியாணி கிடைக்குதா அதே எதுக்கு, ஒரே மனநிலையில இருந்து நம்ம கடந்து போகும்போது என்னன்னா நம்மளால எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய வெற்றிகளை அடையிறதுக்கு அது ஒரு பெரிய பாலமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
எனக்கு என்ன சொல்ல தோணுச்சு அப்படின்னா, உண்மையிலே வந்து இப்போ நீங்கள் எல்லாரும் பேசுனதெல்லாம் வந்து தமிழ்நாடோட ஈத்தோஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாண்புகள்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடுக்கு ஒரு ஈத்தோஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னா, எந்த வித பொருளாதார சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எந்த வித சோசியல் ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, ஆனால் எல்லாருமே நமக்கு மேலே போக முடியும் அப்படின்னு நம்புவாங்க. எதை வச்சு நம்புவாங்கன்னா, கல்வி, படிப்பை வச்சா மேலே போயிடலாங்கிறது தமிழ்நாடு முழுக்கவே நம்புற ஒரு விஷயம். இந்தியா இந்தியாவில் தமிழ்நாடு சவுத்தை விட்டு நார்த்துக்கிட்ட போனீங்க அப்படின்னா பணம் இல்லை அப்படின்னா அடுத்த நிமிஷமே கையை பிடிச்சி வாப்பா செங்கச்சோலைக்கு போயிடலாம், வாப்பா அப்பா தொழில் ஒன்று இருக்கு, வா கூட சேர்ந்து பண்ணுன்னு கூட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க யாருமே உங்களோட தொழிலுக்கு உங்க பையனை பொண்ணை கூட்டே வரல. கவனிச்சிங்களா? எல்லாரும் வேற வேற தொழிலா பண்ணாங்க, உங்களோட தொழில் கூட்டே வரல. ஏன்னா என் தொழில் என்னோட போயிரட்டும், என் புள்ள வேற தொழில் பார்த்துட்டு நினைக்கிறீங்க. ஏன்னா நீங்க யாருமே உங்க கஷ்டத்துக்குள்ள அவங்களை கொண்டு வர விரும்பல. இருந்தும் வேற வழி இல்லை. என்னன்னா குடும்ப சூழல் இப்படி இருக்கு, அப்ப யாரோ ஒருத்தர் வேலை பார்த்து செய்ய வேண்டியிருக்கு, அதனால நீங்க வேலை பார்க்குறீங்க. என்ன முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா, இந்த நேரம் நம்ம பார்க்கக்கூடிய வேலை இந்த இது வந்து ஒரு சின்ன ஷார்ட் டைம் டியூரேஷன் தான். ஏன்னா நம்ம இலக்கு பெருசு. ஷார்ட் டைம் டியூரேஷன்ல கிடைக்கக்கூடிய பணம் வந்து டைவர்ட் பண்ணிடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஷார்ட் டைம் கிடைக்கக்கூடிய பணம் டைவர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா இலக்கை நோக்கி போக முடியாது. மற்றபடி நீங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மன திட்பம், அந்த ஸ்ட்ராங்னஸை பார்க்கும்போது உங்களுடைய இலக்கை நோக்கி கண்டிப்பாக நீங்க போவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு, கூடவே உங்க பெற்றோர்களுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கைக்காக நீங்க ஓடுங்க கண்டிப்பாக.